பதினஞ்சு வயசுலேருந்து தொழில் செய்கிறீங்க?
ஆ ஆ சில நேரம் கிடைக்கும், சில நேரம் இல்லாம போகும்.
ஆ காரைநகர் அந்த மாதிரி அந்த கரையோரமாக இந்த மீன் தான் இப்போ பிடிச்சிருக்க பெரிய மீன் போடாது.
ஓ.
ஐயா பேசுகிறார் பாருங்க. வணக்கம் உறவுகளே, நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் வழுக்கியாறு வழுக்கியாற்றுக்கு இங்காலி பக்கம் உள்ள இந்த கண்டல் காட்டு பகுதியெலாம் நிற்கிறேன். பார்க்க தெரியும் உங்களுக்கு, அவ்வளோ இந்த கோடை காலத்திலும் வந்து நல்லா இருக்குது. இங்கே வந்து உயிர் பல்வகை நிகழ்வு அப்படின்னு சொல்ல எதுன்னு சொன்னால் பறவைகள் இனப்பெருக்கம் மற்றும் மக்களுக்கு வாழ்வாதாரம் இந்த மாதிரி மாதிரி இயற்கைகளில் சா சூழ்ந்த இடமாகவும் இந்த இடம் இருக்குது. இந்த இடத்த ப இந்த இடம் வந்து வழுக்கியாறு வந்து வழுக்கியாறு வந்து முடிவடைகின்ற இந்த பகுதி. இந்த பகுதி வந்து வழுக்கியாறு தான். இங்கால கடல் பகுதி தொட தொடங்குது. அங்கால கடல் துளசிவார்கள். இங்கால ஒரு ஐயனார் ஆலயம் வந்து அங்கால அம்மன் ஆலயம். அம்மன் ஆலயம்னு சொன்னால் அராலி அம்மன் ஆலயம் இருக்குது. அராலி அம்மன் ஆலயம் அங்கால இருக்குது. கோயிலில் வந்து எங்களோட ஊர் பக்கத்துலேயே இருந்து இந்த பகுதியில் வந்து மதியம் வந்து கடையில் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே இப்படியே வந்து வழுக்கியாறு இப்படியே காரைநகர் அந்த மாதிரி அந்த கரையோரமாக ஒரு பயணத்தை மேற்கொள்ளலாம் என்று இருக்கிறேன். நீங்களும் தொடர்ந்து வாங்க. இந்த வழுக்கியாறை பற்றி சொல்லணும்னு சொன்னால் வந்து என்ன சொன்னால் வழுக்கியாறு வந்து தெல்லிப்பளை அதில் துவங்கி அப்படியே என்ன அளவெட்டி கூட வந்து இங்கே வந்து சேருது. வழுக்கியாறு வந்து மழை காலத்தில் வந்து மட்டும் மழை காலத்தில் மட்டும் வந்து உருவாகக்கூடிய ஓடக்கூடிய ஆறு வழுக்கியாறுன்னு சொல்லுவீங்க வந்து. அடுத்தது வந்து தொண்டமான் ஆறு, உப்பாறு, இந்த மாதிரி வடமாகாணத்தில் வந்து மழை காலத்தில் மட்டும் ஓடக்கூடிய ஆறுகள் மூன்று இருக்குது. உப்பாறு தொண்டமான் ஆறு வந்து அந்த பக்கத்தில் இருக்குது. இது வந்து வழுக்கியாறுன்னு சொல்லுவீங்க.
இதான் நான் சொன்ன அந்த வழுக்கியாறுன்னு சொல்கிறது. இந்த பகுதி இந்த பகுதி இருக்குது தானே, இந்த தெரியுது பாருங்க, அந்த மத கூட தான் இங்கே கடலை வந்து சேரும். இப்போ மழைன்றபடி அங்கால எல்லாமே வந்து காய்ஞ்சி போயிருக்கு. மழை காலத்தில் வந்து இந்த பகுதி வந்து கண்ணுக்கு விருந்தளிக்கும் இடமாக அவ்வளோ குளிர்மையாகவும் நிறைய ஆ ஆறு பாய்ந்து வந்து வரக்கூடிய இடமாக இருக்குது. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்க தெரியல. இதுதான் கண்ணன் காரைநகர் பாலம். காரைநகர் பாலம் இந்த பகுதியாக தான் போக போகிறேன். நான் வழுக்கியாறு இந்த பகுதியிலேருந்து வந்து இந்த காரைநகர் பாலம் பகுதியில் நிற்கிறேன். இங்கால பாருங்கள், இதுதான் வந்து ponnalai சந்தை. அங்கே பா அங்கே ponnalai சந்தை இருக்குது. சரி, நாங்கள் இந்த காரைநகர் பாலம் இந்த பா காரைநகர் பகுதியால் வந்து காரைநகர் கசூரினா பீச் நோக்கி போய் அங்கே ஒருக்கா பார்த்துட்டு அப்படியே கரையோரமாகவே இருக்கா போகலாம், பார்க்கலாம். இன்னொரு விஷயம் சொல்லணும் சொல்ல இன்னும் இன்னொரு விஷயம் சொல்லணும் என்னென்னு சொன்னால், இந்த பகுதியில் வந்து சிறு கடல் தொழில் செய்யணும். இந்த பாலம் பாலம் மட்டும் சொல்லணும். இது காரைநகர் வீதி, காரைநகர் பாலம். இரு மரங்கிலும் வந்து அந்த வலைகளை போட்டு சிறிய சிறிய படகுகளை வைத்து மீன்பிடி நடவடிக்கைகளையும் ஈடுபடுகின்ற மக்கள். இந்த பகுதி மக்களுடைய பிரதான தொழில் வந்து பிரதான தொழில் என்று சொல்கிறத விட மீன் பிடிக்கிறதையும் வந்து தொழிலாக வச்சிருக்கணும்.
சரி, இங்கால போய் அடுத்த அடுத்த கோயிலுக்கு போய் பார்க்கலாம். இந்த பாருங்க வந்து இந்த பீச்சு வேலை ஒன்று வீசி அதில் வந்து மீன்களை வந்து பிரித்து எடுத்து கொண்டிருக்கணும். விளக்கு தரணும். அவரோட கொஞ்சம் கதையை கொடுத்து பார்ப்போம். என்ன சொல்லினோம், இந்த தொழில் பற்றி என்ன சொல்லினோம் ஒரு கதைச்சு பார்ப்போம். இந்த ஒரு இன்னொரு ஐயா வந்து அங்கே வந்து கடலுக்குள்ளே வேலையை போட்டு எடுத்து கொண்டிருக்கிறார். சரி, இவையோட ஏதாவது கதைச்சு பார்க்கலாம். ஐயா வீசுறார் பாருங்க. வாரிசு இந்த வலையை வீசிட்டு ஐயா போய் மீன் எடுக்க போறார். பார்ப்போம் இருக்கா மீன் வந்திருக்குமோ ஐயா?
இல்லை,
ஒன்றும் இல்லையா? ஏன் ஐயா?
மீன் ஓட இல்லை.
ஆ, என்னதுக்காண்டி காத்தா?
காத்துல மீன் அதே இல்லையோ பிடிக்கிறேன்.
ஆ, மீன் வலிக்கிடையில நீ டைமுக்கு தான் வலிக்கணுமோ?
ஆ ஆ ஆ
அங்கே பாருங்க ஐயா வீசினார். ஆனால் அந்த மீன் வலையில எதுவுமே இல்லை. பெருமையான ஒரு வேலை தான் வருது. இப்படி இந்த முழுக்க நின்று இதுலேருந்து போராடினால் தான், இந்த கடலோடும் வேலையோடும் போராடினால் தான் இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் கிடைக்கும். பொன்னால
ஆ
எவ்வளோ காலமாக செய்கிறீங்க வேலை?
நான் பதினஞ்சு வயதுல இருந்து தொழிச்சு.
பதினஞ்சு வயசுலேருந்து தொழில் செய்கிறீங்க.
ஆ
இந்த இடம் தான் வேறு இடம் ஒன்றும் போகிற இல்லை.
இல்லை.
பிரியோசனமாக மினக்கிறதுல?
ஆ சில நேரம் கிடைக்கும், சில நேரம் இல்லாம போகும்.
ஆ, இந்த மழை காலத்தில் இந்த கடல் தண்ணி தான் கூட கூடுமோ?
ஆ
மழை காலத்தில் கடல் தண்ணி தான் கூடுமோ? இல்லை விளங்கலை, ரோட்டை கடந்து போ.
இதாலே இதாலே ஓ
ஆ, இப்போ நீங்கள் எத்தனை மணிக்கு வந்த நீங்கள்?
நான் வந்து நான் வெள்ளமாக்குற கடல் பெருக்கு பெருநீர் இல்லை, கடல் எழுப்பி விடுது பெருக்கு.
வெள்ளம் வந்து கடல் மழை பெய்யுதோ? ஆ, அதெல்லாம் மீன் வராது.
அதான் மீன் வேற வந்தினா தான் வேற.
வீடு வீண்டு முழுக்க ஒன்றுமே பிடிக்கல. ஆ, அப்போ இன்றைக்கு எத்தனை மணி வரை நிற்பீங்க?
ஒரு மூன்று மணி மட்டும் நிற்பேன்.
ஆ, இப்போ என்ன சொன்னால் இதில் பிடிக்கிற மீன் என்ன செய்வீங்க? சந்தையா இல்லாட்டி
இல்லை, ஜனம் அடிபடும், மீன் எல்லாம் பிடிக்கும்.
சனம் பெறும் என்ன? ஆ, முந்தி பார்த்துருக்கணும்.
ஆ இப்போ அந்த அடுத்த அங்காளி பாலம் அங்கத்தில் அழி போகுது.
ஓ,
ஒதுக்கி இறக்கி பிடிப்பாங்க அங்கே.
அந்த பாலத்துக்கான ஏன் நீங்கள் போயிலாங்க?
பாலத்துக்கு நான் அங்கே போவேன்.
ஆ, இந்த தண்ணி ஓடுற பா பாதுக்கியோ?
ஓ பாலத்துக்கு இப்போ இந்த பாலம் அடுத்த பாலத்து
ஆ ஆ, இந்த இந்த பாலத்தில் என்ன போகுது?
இந்த பாலத்தை திருடி வாரது இந்த கொண்டும் வேற
வேற இல்லையா? இதுலேருந்து மினக்காட்டு நீ மீன் ஒழுங்கா வந்து எவ்வளவு வருமானம் வரும் கிட்டத்தட்ட?
ரெண்டாயிரம் மூவாயிரம்
மினக்கிறதுக்கு தானே?
இல்லாம போகும், இல்லாம கறிக்கும் இல்லாம போகும்.
ஆ, அந்த நேரத்தில் சாப்பாடுகளுக்கு என்ன செய்யறது?
கஷ்டப்படுறதா
ஆ,
சில நேரம் சில நேரம் கூட வரும், சில நேரம் அஞ்சியாம் இல்லாம போவோம்.
சில வேலை கூட வரும். ஆ, ஓ ஆமா, எல்லாம் வாய்ப்பான் பிழைப்பான் தான்.
வாய்ப்பான் பிழைப்பான் கடலை பொறுத்தான்.
ஆ, இங்க இங்கேருந்து ஆழ்கடலுக்கு போகிறவே
உங்க அங்காலே ஆள் கடல் இல்லை.
தெரியுமா? ஆனால் போகிற பேர் கேட்குறேன்.
ஓ
ஏன்னா நாங்கள் வள்ளங்கள் நிற்குது. சரி வா, நாங்கள் பீச்சுக்கு இருக்கோம் குளம் போயிட்டு.
ஆ போட்டு வாங்க போட்டு வாங்க.
ஐயாவோட கதைச்சலேருந்து நான் நிற்கிது. ஐயா வந்து சைக்கிள் ஐயாவோட கதைச்சலேருந்து வந்து கதைச்சி வச்சுன்னு பார்த்தா இதில் வந்து பீச்சு தொழில் சிறு தொழில் தான் செய்யணும். முதல் சொன்னது மாதிரி தொழில் சிறு தொழில் தான் செய்யணும். இதை நம்பித்தான் அவன் வாழ்வாதாரம் இருக்குது. இதில் ஒவ்வொரு வாய்க்கால் இருக்குது, அதுக்கு ஒவ்வொரு அதில் ஏதோ மீன் படுமண்ட மீன் சொல்கிறேன். ஆனால் என்னன்னு சொன்னால் இந்த வெயில் நேரத்தில் விட இதில் வெக்க இல்லை, அழகிய பிரதேசம் ஒன்று சொல்லி. வீதி வந்து குண்டும் குழிமையாக இருந்தது, இப்போ திரும்ப செப்பனிடப்பட்டிருக்கு. சரி, நாங்கள் இந்த வழியால் வந்து பீச்சை நோக்கி போவோம். வேறு வகையான மீன்களும் பெரும் ஐயா இங்கால.
வரும் அந்த இப்போ காற்று நிற்குது.
ஆ, இந்த மீன் தான் இப்போ பிடிச்சிருக்க பெரிய மீன் போடாது.
ஓ,
இந்த திரளியா?
இதுதான் இது நெடுந்திரளின்னு சொல்கிறது.
திரளி பொறிகளுக்கு தெரிஞ்சிருக்கேன்.
இது நல்ல ருசி பத்தியாக இருக்கு கொடுக்குறது.
பத்தியார் இருக்கா? கன பேர் இது பிடிக்கிற மீன் இல்லை.
நீங்கள் கூட
நான் உங்கால யாழ்ப்பாணம் காகமும் பேட்டைக்கு வந்திருக்குந்தா
காகம் அதுவும் சாப்பாடு
பாவம் தான் அது அவன். இந்த அங்கே ஒரு ஐயா மீன் பிடிச்சிருக்கார் பாருங்க. மீன் கிடைச்சி வரியல, அவருக்கு ஒன்றும் கிடைக்கலன்னு நினைக்கிறேன். ஒரு நாளைக்கு மீனை கேட்டால் பெரிய சொன்ன இருக்குமா இல்லை?
தான் தம்பி அஞ்சூறுரூவா ஆயிரம் ரூபா கிடைக்கும்.
ஆ ஆ வேறு மீனுண்டா?
மணல கரையில் பிடிச்சா கொடுக்கலாம்.
ஓ ஆ ஆ
இது ஒரு வெறும் வேணாம், சின்ன திரளி என்று இருக்குது.
ஆ
குழந்தை பிள்ளை காசு ஒரு வெறும் வேண்டாம்.
இல்லை பொறிக்க தான் சரி. என்ன
ஆ பறிக்க
இந்த சீசனில் இந்த மீன் தான் பெரும் இதில்.
ஆ
இப்போ கண்ணேருமே வந்து
இப்போ வந்து ஒரு பாடு போட்டுக்க.
இப்போ எத்தனை இரவு வரை நிற்பீங்களே?
ஒரு நாலு மணியாக அது போட்டு.
சரி சரி.